முருகா. கந்தபுராணம் பதி சாரி திருப்புகழ் பதினோராவது பாடல் கனகந்திரள்கின்ற என்று தொடங்குகிற திருப்பரங்குன்றத்தினுடைய பாடலை நாம் சொல்லுகிறோம். இதிலே முருகப்பெருமானை பற்றி சொல்லுகிறார். தங்கம் திரண்டு சேர்ந்தா மாதிரி பெரிய மேருமலை, இந்த மேருமலை இருக்கிறதே அது தங்கம் திரண்டா மாதிரி இருக்குது. அது கிட்ட போய் அது மேலே தக தகன்னு மின்னுகிற என்ன பண்ண ஒளி வீசும் செண்டாயுதத்தை நீ எறிந்திட்டாய் அன்றைக்கு, அப்படின்னு அதை காப்பாற்றி விட்டாய். புகலிட மாணவனே, மிக்க மதம் கொண்டு பலவித பட்சணங்களெல்லாம் சாப்பிட்டு விட்டு அனைத்தையும் கவல அளவாக உண்டு வளர்ந்த யானை இருக்கிறதே, அந்த யானை முகத்தை உடையவனாக இருக்கிற விநாயகனுடைய தம்பியே அப்பா, ஆதிசேஷன் மீது அரிதுயில் கொள்ளும் வல்லமை உடையவர், பாற்கடலை முன்பு தாமே கடைந்த பெரும் பொருளும் உடையவர், கூர்ம அவதாரத்திலே பெருமாள், வானிலே படரும் கார்முகில் நிறத்தவர் திருமால் இருக்கிறாரே அவருடைய மருமகனே. அதனால் அப்படி முதல்ல மேருமலையை வளைத்தவன், அதாவது அழித்தவனே, அடுத்து யானை முகனின் தம்பியே, அப்புறம் பெருமாளுடைய மருமகனே, பல துன்பங்கள் எல்லாம் மனம் சுழன்று கலக்கமுற அற்பனும் புலால் உண்பவனும் கொலைக்காரனுமாகியவன் நான் செய்கின்ற பாவங்களெல்லாம் இன்றோடு அழிந்து போக வேண்டும், நீ எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகிறார். பாவமில்லாதவன் என்ற பெயர் நிலைத்து நின்று எப்போதும் சுழன்று திரியும் திரிபுரத்தையும் வெற்றி கொண்டாரே. அக்கினி தேவன் மகிழ்ச்சியோடு வந்து பற்றி கொள்ளும்படியாக சிரித்தே எரித்த திறமை கொண்ட சிவன் அவருடைய மகன் அல்லவா நீ பா. வலிமையோடு வந்து முழங்கும் பறைவாத்தியங்கள் அந்த ஒலியோடு உலகம் அதிர்க, அண்டங்களெல்லாம் கூட்ட மிகுதியால் நேரிய போருக்கு வந்த சூரர்களின் மனத்திலே சென்று அக்னி சுடும்படியாக அந்த நாள் உடல் குடல் எல்லாவற்றையும் கிழித்து விட்டார். மயிலின் முதுகின் மேல் வந்தருளிய மதிப்பும் பெருமையும் உடைய பெருமானே, சந்திரனும் சூரியனும் தடவி செல்லும்படியான உயரமான மரங்கள் உள்ள சோலைகள் நிறைந்த வளமிக்க திருப்பரங்குன்றத்திலே எழுந்திருக்கிற முருகப்பெருமாளே என்று முருகப்பெருமானே என்னுடைய பாவத்தை போக்கு என்று சொல்கிறார். இதுதான் இந்த பாட்டோட பொருள். கனகந்திரல்கின்ற பெருங்கிரீதனில் வந்து தகந்தக நின்றிடு கது மிஞ்சிய செண்டை எரிந்திடு கதியோனே, கடமிஞ்சி அனந்த விதம் புனர் கவலந்தானை உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடும் முருகோனே, பனகந்துயில்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே, பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் பரி புரி பவம் என்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்று உருளுந்திரி புறம் முந்திரி வென்றிட இன்புடன் அழலுந்த நகுந்திரல் கொண்டவர் புதல்வோனே, அடல் வந்து முழங்கியிடும் பறை டுடு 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 அதிர்கின்றிட அண்ட நெறிந்திட வருசூரர் மனமும் தழல் சென்றிட அண்டவர் உடலும் குடலும் கிழி குன்றிட மயில் வெந்தனில் வந்தருளும் கன பெரியோனே. மதியம் கதிரும் தடவும்படி உயர்கின்ற வானங்கள் பொருந்திய வளமொன்றும் பரங்கிரி வந்தருள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி இந்த திருப்புகழ் பாடலை நிறைவு செய்கிறோம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணே சண்முகனே சடாசனியின் வாக்கிலும் நினைவில் நின்று காக்க ஓம் ஐங்கிரிவேல் காக்க ஸ்வாஹா. திருப்புகழ் பதினோராவது பாடல்.